மி தண்ணீரே சோரேயரம் செய்யும் எம்பெருமானந்த கோபாலா எழுந்திராய் து செ ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்கால பரமேஸ்வரி தேவி போற்றி ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி பக்திக்கு ஓடிவரும் சக்தியே போற்றி நதஜன சுலபாய நமோ நமக ராகாந்த ராகாந்த திதிமண்டல பூஜிதா இன்றைய தனுர் மாதம் என்கின்ற மார்கழி மாதத்தின் பதினேழாம் தேதி மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டின் முதல் நாளின் கிரக மற்றும் கோல்சாரங்களின் அமைப்பினை பற்றியும் பஞ்ச அங்கங்களின் அமைப்பினை பற்றியும் காண்போம் குரோதி வருடம் தக்ஷநாயனம் சரத்ருது தனுர் மாதம் என்கின்ற மார்கழி மாதம் வளர்பிறை என்கின்ற சுக்லபக்ஷம் திதி த்விதியை திதி கிழமை புதன்கிழமை தமிழ் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆங்கிலம் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு யோகம் வியாகதனாம யோகம் இன்று மாலை ஐந்து ஏழு மணி வரை அதன் பின் அர்ஷனநாம யோகம் கரணம் பாலவநாம கரணம் இன்று மதியம் இரண்டு ஐம்பத்தைந்து மணி வரை அதன் பின் கௌலவநாம கரணம் நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் இன்றிரவு பதினொன்று நாற்பத்தாறு மணி வரை அதன் பின் திருவோண நட்சத்திரம் நேத்திரம் பூஜ்ஜியம் ஜீவன் பூஜ்ஜியம் ராகுகாலம் மதியம் பனிரெண்டு பதிமூன்று மணி முதல் ஒன்று முப்பத்தெட்டு மணி வரை குளிகன் காலை பத்து நாற்பத்தேழு மணி முதல் பனிரெண்டு பதிமூன்று மணி வரை எமகண்டம் காலை ஏழு ஐம்பத்தேழு மணி முதல் ஒன்பது இருபத்தி இரண்டு மணி வரை இன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யூரேனஸ் பகவானே போற்றி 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 ரிஷப அருள் புரியும் ஸ்ரீ குரு பகவானே போற்றி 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 கடக அருள் புரியும் ஸ்ரீ செவ்வாய் பகவானே போற்றி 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 கண்ணீர் ராசியிலிருந்து அருள்புரியும் ஸ்ரீ கேது பகவானே போற்றி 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 விருச்சிக ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ புத பகவானே போற்றி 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 தனுசு ராசியிலிருந்து அருள்புரியும் ஸ்ரீ சூரிய பகவானே போற்றி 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 மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சந்திர பகவானே போற்றி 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 மகர ராசியிலிருந்து அருள்புரியும் ஸ்ரீ மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ ப்ளூட்டோ பகவானே போற்றி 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 கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சனீசுரர் பகவானே போற்றி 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 கும்பராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சுக்ர பகவானே போற்றி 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 மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ பகவானே போற்றி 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 மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நிஷ்காமியமூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானே போற்றி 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 கிரக சஞ்சார பலனை அவரவர்கள் தினமும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து வணங்குதல் வேண்டும் பஞ்சாங்கத்தை பனிரெண்டு முறை ஆத்ம சுத்தியுடன் வருதல் பஞ்சாங்க தேவதைகளின் முழு ஆசியையும் பெற்றுத் தரும் சுபம் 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 அடியேன் வாசித்ததில் பிழையிருந்தால் பெரியவர்கள் பிழை பொறுத்து மன்னித்து அடியனை ஆசிர்வதிக்க வேணுமாய் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன் ஓம் எதுவும் என்னுடையதல்ல அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா ஓம் ஸ்ரீ காலபைரவர் திருப்பாதங்களுக்கு சரணம் ஓம் ஸ்ரீ குருவே சரணம் ஓம் ஓம் සාම්බ පරමිශ්වරාය විත්මහේ සෞමය දේවායදීමහි තන්නෝ කඩුම්බාඩු සිුද්ධ ප්‍රචෝදයාත්. පූම් තැත්සත් පැරමගුරු ජෝධි ප්‍රකාශායිත්මහෙ ගුරුමංගල පළමිස්වර කයිවිලියායදීමහි තන්නෝ පෙන්කටටාම සිපුෘෂා මහරාජ් ප්‍රචෝදයාත්.